மாத்தம் மதித்திட்ட பட்படுத்துிட்ட மாம் மதிச்சிட்டு மனு ச அடிட்டிட்டி நிニチட்ட நாக்க எடுத்துட்ட இந்து நான் நிலையப்படி டய நடின்ட நாதி எண்ணனியும் பருபர கொண்டட்டுமே சாமி எண்ணனியும் சேரிக்குள்ள பரட்டுமே ஊரே ரயசனும் நான் வந்து பட்ட தேசமுன்னா ஊரே சுட்ட காட கட்டவனா சங்கிலலா அடிட்டிட்டி அடியனம் கிமிமிமி மெதி எண்ண அடமயனொரு கண்ணு எடுடா

சாந்தமிழ் முதல் பர்ற சங்கிகள சங்கருக்கும் புரட்சியான முதல் பர்றம் விரட்டிடம் தலைமையில் எழுதா திரு மா கா லமடா இருக்குமா காலமடா எட்டு திசையும் எகுனோ எகுறோம் நீளம் புரட்சி அதிரோ அதிரோ ஆதி கூத்தோம் கதறோம் கதறோம் மா காலமடா சமருவமும் மூண்டு விடும் தாமரை உதிர்ந்துவிடும் ராமரையும் மறந்து மறந்துவிடும் சிறுத்தைகள் காய்ச்சல் எல்லாம் குழந்தைக்கு வந்துவிடும் மனுவின் சட்டம் எல்லாம் பெரிய நடுவில் திருமா காலமட இது திருமா காலமடா திருமா காலமடா பண்ணிவா <laughs>